ஆதியாகமம் 22:2 என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் மகனை எனக்கு பலியிடுன்னு சொல்றார். அது அப்படியே அவர் என்ன செய்யறாரு? 10ல இருந்து 12 உள்ள வசனங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கொல்றதுக்கு கத்திய ஓங்குனாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப முடியாத ஒரு காரியம், ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஜீவனோடு இருக்கிறார். ஜீவனோடு இருந்து தேவனுக்கு தன்னை பலியாக்குகிறார். பலியாக்குறதுனாலேயே என்ன செய்கிறார்? தேவன் சொல்லுகிற வார்த்தை அப்படியே படுத்துகிறார். கீழ்ப்படிதல், ஜீவ பலி. இது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படியணும், ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படியணும். ஒவ்வொரு நாளும் என்ன, உங்க சரீரத்தை கீழ்ப்படிதல் உள்ளதாகவே மாற்றணும். ஜீவ பலி ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன, நான் ஜீவனோடு இருக்குன்னு சொல்றோம். ஆனா ஜீவ பலியாக உங்களை ஒப்பு கொடுத்தீங்களா? இல்லை. ஒப்பு கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்? கீழ்ப்படிய முடியாது, செவி கொடுக்க முடியாது. சுவிசேஷம் கேட்கிறோம், அதை உள்வாங்கி கீழ்ப்படிய முடியுதா? முடியாது. உங்களுக்கு வேற கணக்கு இருக்கும், வேற கணக்கு இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்களை நான் அறியேன்ட்டு. நல்ல ஜெபம் பண்ணலாம், காத்திருப்பு நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, உங்களை நான் அறியேன்ட்டார். ஒரு காலம் அறியேன்ட்டார். காரணம் என்ன? நீங்க புத்தியுள்ள ஆராதனை பண்ணல, கடமைக்குள்ள ஆராதனை. உங்களை திருப்திப்படுத்தக்கூடியதான கள்ளத்தனமான மாயமாலமான ஒரு ஆராதனை. அதாவது மனசு குத்தம். எப்படி, ஏய் இன்னும் ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டு ஆராதனை போலியா? ஆ போகணும் போகணும் போகணும். கொஞ்சம் கண்ணீர் வரணும். வரலன்னா ஐயோ இன்னும் ஜெபமே நடக்கலை, ஓ ஐயோ எல்லாம் போச்சு. இந்த ரெண்டும் நடந்துட்டு பயங்கர திருப்தி, ஆராதனை சக்சஸ். ஏன் ஆராதனை போயிட்டேன், அடுத்த என்ன கண்ணீர் வந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, மூடனே, அறிவில்லாத மனுஷனே, எது புத்தியுள்ள ஆராதனையா? உங்க சரீரத்தை பரிசுத்தமாகவும் தேவனுக்கு பிரியமாகவும் அது ஜீவன் உள்ளதான். ஒவ்வொரு நாளும் தேவ சித்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் என்னை குறித்த தேவனுடைய சித்தம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன, செவி கொடுக்க மாட்டோம். ஆனா என்ன, கீழ்ப்படிய மாட்டோம். அப்ப ஜீவன் இருக்கா? மரித்த நிலைமை, நடபணம், பிரயோஜனமற்றதான ஒரு வாழ்க்கை. ஒரு சில எடுத்துக்காட்டுகளை சொல்றேன். தேவனுக்கென்று ஜீவ பலியாக வாழ்ந்தான ஜனங்கள். சைனாவில் உள்ளதான மக்களை ஆப்பிரிக்காவில் சுரங்க தொழிலுக்கு கொத்து அடிமைகளாக கொண்டு போயிருக்காங்க. இதை பார்த்துட்டே இதுதானே சைனாவில் உள்ள ஒரு கிறிஸ்தவ வாலிபன், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், அவனுக்கு அங்கே அடிமையாக போக வேண்டிய தேவையே கிடையாது. பணம் உள்ள ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் உள்ளதான ஒரு சைனீஸ் வாலிபன்.
அவன் என்ன செய்தான், தன்னுடைய நாட்டு மக்கள் அங்க போறதை பார்த்துட்டு தன்னையும் 5 வருஷத்துக்குன்னு சொல்லி அடிமையாக அந்த வேலைக்குன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு 5 வருஷம் முடியுது. 5 வருஷம் கழிச்சு ஆளை பார்த்தா ஆள் இல்லை, அதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டான். ஏன்? மற்ற மக்களை போல அந்த சுரங்கத்துக்குள்ள வேலை செய்யக்கூடியதான சரீர அவனிடத்துல இல்லை. ஆனா அவன் இப்பொழுதும் ஜீவனோடு இருக்கான். காரணம் என்ன தெரியுமா? அவன் கிறிஸ்தவனாக இருந்ததுனால அந்த ஜனங்கள் கூலி வேலைக்கு அடிமையாக போறாங்களே என்று சொல்லி அவர்கள் மேல அக்கறைப்பட்டு அவருடைய வாழ்க்கையும் மறிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனா அவர்களுக்கு ஒரு ஆத்மீகம் இருக்கிறது, இயேசுதான் அதற்கு மீட்பர் என்பதை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மக்களுக்கு அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காகவே தன்னை அடிமையாக்கினான். எத்தனை வருஷம் காலம் உயிரோடு இருந்தான்னு தெரியாது. 200 ஆத்துமாக்களை அவன் கிறிஸ்துக்குள்ளாக கொண்டு வந்தானாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படியானா தனக்கு தெளிவாகவே தெரியும், 5 வருஷத்துக்குன்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டை நான் சைன் பண்றேன் அடிமையாட்டு, நிச்சயமா நான் வெளியில வர மாட்டேன். ஆனா வெளியில ஒரு மனுஷன் உள்ள ஒரு மனுஷன் போறான், அவன் 200 வேறாட்டு 200 கிறிஸ்தவராக 200 கிறிஸ்துவை காண்பிக்கக்கூடிய ஜீவனுள்ள சாட்சிகளாக வெளியே வருவார்கள் அவன் நல்லாவே தெரியும். தன்னை கொடுத்து 200 ஆத்மாக்களை ஆதாயப்படுத்து. உங்களை நீங்க பாருங்க, எத்தனை பேர் ஆதாயப்படுத்துறீங்க? உங்களை நீங்களே கேளுங்க, என் குடும்பத்தை என்னால் ஆதாயப்படுத்த முடிஞ்சிச்சா? என்னுடைய மனைவியை என்னால் ஆதாயப்படுத்த முடிஞ்சிச்சா? என்னுடைய புருஷனை என்னால் ஆதாயப்படுத்த முடிஞ்சிச்சா? என் பிள்ளைகளை என்னால் ஆதாயப்படுத்த முடிஞ்சா? கேளுங்க. இதுதான் ஜீவ பலி. ஜீவனோடு இருக்கணும். ஜீவனுள்ள பலி இருக்காது, சாட்சி ஜீவியம் இருக்காது, ஜெப ஜீவியம் இருக்காது, அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, கொடுக்க வேண்டிய காரியங்களை கொடுத்து செய்ய வேண்டிய கடமைகள் அங்க இருக்காது. அப்ப எங்க ஜீவ பலியா இருக்கிறீங்க?